கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் ஆக்டரோட படங்களை டைரக்ட் பண்ண லோகேஷ் கனகராஜ் அடுத்ததா சிவகார்த்திகேயன் படத்துல ஒர்க் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டிரெக்டர் சுதா கொங்கராவோட டிரெக்ஷன்ல உருவாகிற புறநானூறு அப்படின்ற படத்துல சூர்யா நடிக்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில அவரு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா இந்த ஒரு ரோல சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு நியூஸும் வெளில வந்துச்சு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய கதையில ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் கேரக்டர்ல நடிக்கிறதுக்காக லோகேஷ் கனகராஜ் கிட்ட சுதா கொங்கரா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதாவும் அதுக்கு அவரும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதாவும் இப்போ ஒரு நியூஸ் வருது. அதனால சிவகார்த்திகேயன் அண்ட் லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து புறநானூறு படத்துல நடிக்க போறாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு நியூஸா தான் இப்ப தெரிஞ்சிருக்கு. புறநானூறு படம் பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இவங்க ரெண்டு பேரோட ரோலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.